வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 2024 நடைபெற்ற இஓ எக்ஸாமில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் வினாவிடை 1லேருந்து 50 வரை இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் 51லேருந்து 100 வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1, மானம் கூட்டல் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் பி மானமில்லா. அடுத்து கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்குரிய சரியான விடையை தேர்ந்தெடு. 52 முதல் 56 வரை. சூரிய குடும்பத்தில் சூரியனே முதன்மையாக போற்றப்படுகிறது. சூரியனைச் சுற்றி கோள்கள் சூழ்ந்துள்ளன. பண்டை தமிழர் சூரியன் முதலான 9 கோள்களை கோள்மீன் எனவும் அசுவினி முதலான 27 விண்மீன்களை நான்மீன் எனவும் பகுத்து கூறியதுடன் ஒவ்வொரு கோளுக்கும் காரணப் பெயரிட்டு அழைத்தனர். செந்நிறமுடைய கோளை செவ்வாய் என்றனர். புதிதாக அறிந்ததனால் புதன் என்றனர். இக்கோளுக்கு அறிவன் எனவும் பெயருண்டு. வியா என்றால் பெரிய என பொருள்படும். எனவே வானில் பெரிய கோளாக வலம் வருவதனை வியாழன் என அழைத்தனர். வெண்மை நிறமுடைய கோள் வெள்ளி எனப்பட்டது. இவையனைத்தும் சங்க புலவர்களின் வானியல் அறிவையும் சிந்தனையையும் புலப்படுத்துவதாக உள்ளன. சூரிய குடும்பத்தில் முதன்மையான கோள் எது? ஆப்ஷன் சி புதன். அடுத்து பண்டைய தமிழர் சூரியன் முதலான 9 கோள்களை எவ்வாறு அழைத்தனர்? ஆப்ஷன் டி கோள் மீன். அடுத்து புதன் கோளுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் யாது? ஆப்ஷன் ஏ அறிவன். அடுத்து வானில் பெரிய கோளாக வலம் வரும் கோள் எது? ஆப்ஷன் சி வியாழன். அடுத்து சங்க புலவர்கள் டேஸ் அறிவையும் சிந்தனையையும் பெற்றிருந்தனர். ஆப்ஷன் ஏ வானியல். சங்க புலவர்கள் வானியல் அறிவையும் சிந்தனையையும் பெற்றிருந்தனர்.
அடுத்து கலைச்சொற்களை அறிதல். கிளாசிக்கல் லிட்ரேச்சர் ஆப்ஷன் சி செவ்விலக்கியம். அடுத்து பிழை திருத்துக. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஆப்ஷன் பி அவை அல்ல.
அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஆண்பால் அல்லேன், பெண்பால் அல்லல், ஒன்றன்பால் அன்று, பலவின்பால் அல்ல. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து கீழ்கண்டவற்றுள் சரியான தொடரை கண்டறிக. ஆப்ஷன் டி நான் அல்லேன். அடுத்து சொல் பொருள் பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆலாலம் நஞ்சு, அந்தம் முடிவு, அயன் பிரமன், மால் விஷ்ணு.
அடுத்து சொல் பொருள் பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கதலி வாழை, பூகம் கமுகு, கவரி சாமரை, மன்றல் மாளிகை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பிழை திருத்துதல். ஒரு ஓர் சரியான விடையை தேர்க. ஆப்ஷன் ஏ ஒரு நண்பர். அடுத்து பிழை திருத்துதல். ஒரு ஓர் புத்தகம். ஆப்ஷன் பி ஒரு புத்தகம். அடுத்து பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடு. மாடு. ஆப்ஷன் பி ஒரு மாடு. அடுத்து பிழையற்ற தொடரை எழுதுக. ஆப்ஷன் சி இவை நல்ல பழங்கள் அல்ல. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் சி சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைக்கால வழக்கம். அடுத்து எவ்வகை தொடர்? என் அண்ணன் நாளை வருவான். ஆப்ஷன் ஏ செய்தி தொடர். அடுத்து சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. கல். ஆப்ஷன் பி கற்குவியல். அடுத்து சரியான கூட்டுப்பெயரை தெரிவு செய்க. புல். ஆப்ஷன் டி கட்டு, புல்கட்டு. அடுத்து ஆசிரியப்பாவின் ஓசை எது? ஆப்ஷன் சி அகவல் ஓசை. அடுத்து மலர் உண்டு பெயரும் உண்டு இரு தொடர்களையும் ஒரு தொடராக்கும் பொழுது எவ்வாறு அமையும்? ஆப்ஷன் டி மலரும் பெயரும் உண்டு. அடுத்து ஓடு என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச தொடர் எது? ஆப்ஷன் சி ஓடி வந்தாள். அடுத்து கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்க. ஆப்ஷன் ஏ ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம். அடுத்து காஸ்மிக் ரேஸ் கலைச்சொல் அறிதல். ஆப்ஷன் ஏ விண்வெளி கதிர்கள். அடுத்து வேர்ல்விண்ட் கலைச்சொற்களை அறிதல். ஆப்ஷன் பி சுழல் காற்று. அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? பகர்வனர் திரிதரு நகர வீதியும் பட்டினும் மயிரினும் பருத்தி நூலினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும் தூசும் துகிரும் ஆரமும் மகிழும். கூற்று: இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். காருகர் என்பதன் பொருள் சிற்பி. நகரம் என்பதன் எதிர்ச்சொல் கிராமம். இப்பாடலில் குறிப்பிடப்படும் நறுமணப் பொருள் சந்தனமும் அகிலும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கூற்று 1 4 சரி. 1 இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் சிலப்பதிகாரம். 4 இப்பாடலில் குறிப்பிடப்படும் நறுமணப் பொருள் சந்தனமும் அகிலும்.
அடுத்து கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று 1, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். கூற்று 2, காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழகம் இரண்டாம் இடம் என்பது எனக்கு பெருமையே. கூற்று 3, காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கூற்று 1, 3 ஆகியவன சரி. 1, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம். கூற்று 3, காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர். அடுத்து குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிக. கொடை கோடை. ஆப்ஷன் பி ஈகை வெயில் காலம். கொடைனா ஈகை, கோடைனா வெயில் காலம். அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. மறி மாறி. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. மறி அப்படின்னா தடுத்தல், மாறி அப்படின்னா வேறுபடுதல். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு. வரம் வாரம். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. வரம் அப்படின்னா அருள், வாரம் அப்படின்னா கிழமை. அடுத்து இருபொருள் தருக. திங்கள். ஆப்ஷன் பி மாதம் நிலவு. அடுத்து மதி என்பதன் இருபொருள். ஆப்ஷன் ஏ அறிவு நிலவு. அடுத்து தகுந்த சொல்லால் நிரப்புக. சிறுமி கையில் மலர்களை வைத்திருந்தாள். ஆப்ஷன் பி தனது. சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அடுத்து அடைப்புக்குள் உள்ள சரியான சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க. இடி டேஸ் மழை வந்ததால் அருவி மலையில் டேஸ் வீழ்ந்தது. ஆப்ஷன் ஏ இடி உடன் மழை வந்ததால் அருவி மலையில் இருந்து வீழ்ந்தது. அடுத்து சரியான சொல்லால் நிரப்புக. மரங்களை வளர்த்து டேஸை காப்போம், டேஸ் உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். ஆப்ஷன் சி இயற்கை செயற்கை. மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். அடுத்து சரியான இணைப்புச் சொல். மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். டேஸ் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. ஆப்ஷன் சி அதனால். மக்களுக்கு செய்யும் பணியே இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தார். அதனால் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது.
அடுத்து சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. டேஸ் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. ஆப்ஷன் சி மேலும். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. அடுத்து சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும். டேஸ் துன்பப்பட நேரிடும். ஆப்ஷன் ஏ இல்லை என்றால். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளை இயற்றியவர் டேஸ். ஆப்ஷன் ஏ யார்? திருக்குறளை இயற்றியவர் யார்? அடுத்து சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. எறும்பு பாடுபடுவது. ஆப்ஷன் ஏ எதற்காக? எறும்பு பாடுபடுவது எதற்காக? அடுத்து பொருத்தமான காலத்தை சுட்டுக. கண்மணி நாளை பாடம் படிப்பாள். ஆப்ஷன் பி எதிர்காலம்.
அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். ஆப்ஷன் டி இறந்த காலம். அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். பூரணர் இல்லம் நோக்கி நடக்கின்றனர். ஆப்ஷன் ஏ நிகழ்காலம். அடுத்து விடை வகைகள். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவிக் கூறுவது. ஆப்ஷன் பி ஏவல் விடை. அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அவன் திருமணத்திற்கு போய் வாரான். ஆப்ஷன் ஏ அவன் திருமணத்திற்கு போய் வருகிறான். அடுத்து பேச்சு வழக்கிற்கு ஏற்ற எழுத்து வழக்கு சொற்களை எழுதுக. அவனை கூட்டிக்கிட்டு வர்றேன். ஆப்ஷன் ஏ அவனை கூட்டிக் கொண்டு வருகிறேன். அடுத்து பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கண்டறிக. சிறிது உக்காந்து போ. ஆப்ஷன் பி உட்கார்ந்து. சிறிது உட்கார்ந்து போ. அடுத்து நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகளை கொண்ட தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் எழுத்தாளர் இலர். பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகின்றது. அடுத்து நிறுத்தற்குறிகளை அறிதல். சரியான நிறுத்தற்குறிகளை கொண்ட தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன். ஆம், இது பேசும், பாடும், வீட்டு வேலைகள் செய்யும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.